வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் சேனல் மூலிமா பார்க்குற ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி 50 சென்ட்டு. இது நல்ல குடியிருப்பு அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்குது. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது. இது சுற்றியுமே உங்களுக்கு குடியிருப்பு ஃபுல்லாக சைட்டுங்க. இந்த வீட்டுக்கு முன்னாடி தான் main road, Pollachi Dharapuram main road. இந்த கார் போகுது பார்த்தீங்களா? இந்த கார் போகிறது தான் மெயின் ரோடு. மெயின் ரோட்டிலேருந்து அப்படியே உள்ளே வந்தால் சரி. அப்படியே உள்ளே வந்தோம்னா இந்த கேட்டுக்குள்ளே போனோம்னா முன்னாடி ஃபஸ்ட் சைட்டு இதுதான் நம்ம சைட்டுங்க. சைட்டுக்கு முன்னாடி 30 அடி தார் ரோடு. பக்கத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாம் வாங்கி போட்டிருக்காங்க. எல்லாமே வாங்கி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஏன்னா பேக் சைடு எல்லாமே உங்களுக்கு லேஅவுட். இங்கே லேஅவுட் பார்த்தீங்கன்னா சென்ட்டு உள்ளேயே 5 லட்சம் 6 லட்சம் ரூபாய்க்கு போகுது. மெயின் ரோடு பேஸில் 10 லட்சம் ரூபா. அந்த மெயின் ரோட்டிலிருந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு 300 மீட்ரு உள்ளே வந்தால் போதும். நம்ம இப்போ காமிச்ச வீடு அதுதாங்க. இந்த வீட்டிலிருந்து உள்ளே வந்தோம்னா இதுதான் நம்ம சைட்டு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த லே அவுட் வாங்கி ஃபென்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம லே அவுட்டுக்கு 2 சைடு ஃபென்ஸ் பண்ணால் போதும். ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறவங்க நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு இடத்துல வாங்கினா தான் ப்ராப்பர்ட்டி க்ரோத் ஆகு. இப்போ பெதப்பம்பட்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்லா வளரக்கூடிய ஒரு சின்ன நகரம். என்னென்னா இங்கே 7 இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இன்ஸ்டிடியூஷனு ஆக்ஸ்போர்டு மெட்ரிகுலேஷன் சொல்லி மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு பேக் சைடு தான் நம்ம இடம். இது வந்து என்வி பாலிடெக்னிக்ங்க. இது ஒரு இன்ஸ்டிடியூஷனு. அதோட அட்ஜாயின்ட்லேயே என்வி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதுலேயே 3 இன்ஸ்டிடியூஷன் ஆச்சு. இது வந்து ஆர்ஜிஎம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுங்க. இது வந்து ஆர்ஜி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுங்க. பக்கத்துலேயே பேங்க்கு. இது வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுங்க. இது வந்து பெதப்பம்பட்டி 4 ரோடு ஜங்ஷன். இப்போ இந்த ஜங்ஷன்லேருந்து அந்த பஸ்ஸு போகிற ரோடு தான் பொள்ளாச்சி ரோடு. ரைட் சைடு போனால் கோயம்புத்தூர் ரோடுங்க. லெஃப்ட் சைடு போனோம்னா உடுமலைப்பேட்டை ரோடு. ஸ்ட்ரைட்டாக போனால் பொள்ளாச்சி ரோடு, ஆப்போசிட்டில் போனால் தாராபுரம் ரோடு.
இது வந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையங்க. இது வெட்டினரி ஹாஸ்பிட்டலு. இது வெட்டினரி காலேஜோட ஆராய்ச்சி மையம். இது வந்து கேவிபி பேங்கு. இங்கே மொத்தம் 3 நேஷ்னலைஸ் பேங்க் இருக்குது, ஒரு சென்ட்ரல் பேங்க் இருக்குது, ஒரு லேண்ட் டெவலப்மெண்ட் பேங்க் இருக்குது. இது 2 பெட்ரோல் பங்க் இருக்குங்க. பாரத் பெட்ரோலியம், இந்தியன் ஆயிலு, அது இல்லாமல் ஹெச்பி பங்க்கு, 3 பங்க்கு இங்கேயே இருக்குது. நம்ம இடத்துக்கு இந்த வழியாகவும் போய்க்கலாம். இதான் மெயின் ரோட்லேருந்து உள்ளே போகிற ரோடுங்க. இது வந்து 35 அடி வழி, பெரிய ரோடு. ஃபுல்லாக லே அவுட்டுக்குது பக்கத்தில். இந்த வழியில் போய் ரைட் கட் பண்ணோம்னா வர அந்த கேரளா ஸ்டைல் பில்டிங் இருக்குல்லங்க, அந்த இடத்துல ரைட் கட் பண்ணால் நம்ம ஃபீல்டுக்கு போயிடலாம். இந்த இடத்துலேருந்து 400 மீட்ரு இந்த ரோடு அப்படியே போய் ரைட்டில் போயிரு. 35 அடி வழிங்க ரோடு. இதெல்லாம் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற லே அவுட்டுங்க. வேலன் சிட்டி, போகர் அவென்யூ, இங்கெல்லாம் மெயின் ரோடு பேஸ் வந்து சென்ட்டு 10 லட்சம் ரூபாய்ங்க. இதுதான் நம்ம இடத்துக்கு போகக்கூடிய ரோடுங்க. நம்ம உள்ளேருந்து பார்த்த வீடு இதுதான். அந்த ஒயிட் கலர் டேங்க் வச்சுருக்க வீடு தான். இந்த ஆர்வி வே பிரிட்ஜ் அப்படிங்கிற இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போனால் கரெக்டாக எக்ஸாக்டாக 300 மீட்ரு நம்ம இடத்துக்கு. இது main road, Pollachi Dharapuram main ரோடுங்க. இது வந்து பெரிய ரோடு ஆகிட்டுருக்கு இப்போவே. இது எஸ்ஹெச்சில் இருக்குது. என்னென்னா இது பொள்ளாச்சி டு திருச்சி போகிறதுக்கு இதுதான் ஷார்ட். ஸ்ட்ரெயிட்டாக பொள்ளாச்சி, தாராபுரம், கரூர், திருச்சி. நம்ம இடத்துக்கு முன்னாடி ஃபுல்லாகவே வீடுதாங்க, கம்ப்ளீட்டாக வீடுங்க. இதெல்லாம் நம்ம இடத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வீடுங்க. இது கார் ஒர்க் ஷாப்பு. இதுதான் மெயின் ரோடு. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபென்ஸ் பண்ணி வச்சுருக்குறாங்க. உள்ளே யாரும் நுழைய முடியாது. நம்ம இடத்துக்கு சேஃபாக ஃபென்ஸ் பண்ணிக்கிறாங்க. அது இல்லாமல் இது முன்னாடி வந்து லேஅவுட் போடுறதுக்காக அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் லேஅவுட் ஆயிரு. நம்மளது ஒரு கார்னர் சைட்டு போல் வரும். என்னென்னா இது கிழக்கு பக்கம் இருந்து வரக்கூடிய ரோடு நம்ம இடத்துக்கு வருங்க. அதே மாதிரி இது வடக்கிருந்து வரக்கூடிய ரோடு, வடக்கு பக்கம் இருந்து வரக்கூடிய ரோடு. நம்ம சைட்டு வடக்கு பார்த்து சைட்டு.
இந்த பெல்ட்டு நல்லா தண்ணி இருக்கக்கூடிய இடம். ஒரு இண்டஸ்ட்ரி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அதே போல் லேஅவுட் பிரித்தாலுமே இதில் உங்களுக்கு ஒரு 40 சென்ட் கிடைக்கும். 10 சென்ட் ரோடு போயிட்டாலும் மீதி 40 சென்ட் கிடைக்கி. அது இல்லாமல் நம்ம இடத்தொட்டி எக்ஸ்ட்ரா 5 சென்ட் இருக்குது. நம்ம இந்த கல்லிலிருந்து இந்த ஃபென்சிங் கல் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு 5.5 சென்ட் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்குது. அது நம்ம ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பேமெண்ட் இல்லை. நம்ம மொத்தம் 55 சென்ட் இருக்குது. ஒரு 50 சென்ட்டுக்கு நம்ம ரெக்கார்டிக்கலாக இறக்கிறதுக்கு மட்டும் பணம் கொடுத்தா போதும். இதோட விலை ஒரு சென்ட்டோட விலை 1,65,000 ரூபா சொல்கிறேங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினீங்கன்னா என்ன ஒரு ப்ளஸ்னால் எங்களுக்கு கமிஷன் கிடையாது. ஏன்னா இது எங்களோட ஓன் ப்ராப்பர்ட்டி, அதனால் உங்களுக்கு கமிஷன் கிடையாது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இது சரியான இடம். ஏன்னா பெதப்பம்பட்டி நல்லா வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு ஏரியா. ஏன்னா 7 இன்ஸ்டியூஷனு, பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேங்க் இருக்குது, ஜிஹெச் இருக்குது. இங்கே தேவையான எல்லா விதமானது இருக்குங்க. பெதப்பம்பட்டி தான் யூனியன் ஆஃபீஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் பெதப்பம்பட்டி தான். ஒரு வெட்டினரி காலேஜ் இருக்குது. இது போல் நல்லா வளரக்கூடிய இடத்துல வாங்கி போட்டோம்னா இந்த நம்ம சைட்டு வந்து நல்ல குரோத் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. அதனால் தவற விடாதீங்க இந்த அற்புதமான இடத்த. இந்த இடம் யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.